29 கழிச்சிட்டோம்னா எவ்வளோ ஆகும்? 15. அப்போ இவருக்கு அந்த சூரிய திசை எப்போ நடந்திருக்கும்? ஒரு 9 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ள நடந்திருக்குமா? அதான் நடந்திருக்கும் இல்லைங்களா? ஒரு 9 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ள உங்களுக்கு என்ன திசை நடந்திருக்கும்? சூரிய திசை நடந்திருக்கும். நீங்கள் வந்து பரணி பூரமா பூராடமா?
பூரம்.
பூரம். ஓகே. சுக்கிர திசையில் பிறந்திருப்பார். ஓகே. ஆமாம். இப்போ ஒரே விஷயம் தான். இப்போ சூரிய திசை நடக்கும்போது சுக்கிரன் வேலை செய்ய மாட்டார்னு சொன்ன சுக்கிரன் உங்களுக்கு என்ன ராசியில் இருக்கிறார்? அதே கணக்கு இருக்குதுங்க, கண்ணில் இருக்கார்.
கன்னியில்.
இப்போ அவர் அதுக்கு பார்க்க வேண்டியதில்லை, மொட்டை எடுக்கணும் விஷயம் இல்லை. ஆனால் அந்த சூரிய திசை நடக்கின்ற காலகட்டங்களில் இவர் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பார், அதுக்கு பலன் கிடைச்சிருக்காதுங்கிறது தான். அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க?
இப்போ படித்தேன், ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தோம்.
படிச்சு அந்த 9 to 15க்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்லை, இப்போ ஸ்கூலை விட்டு நின்றுட்டேன் கொஞ்ச நாள். இடையில
அவ்வளோதான், அவ்வளோதான். ஸ்கூலை விட்டு நின்றுட்டார்.
நீங்கள் சொன்ன மாதிரி மொட்டையை அதுக்கு முன்னாடி மொட்டையை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனான். 7வதோட ஸ்கூலை விட்டு நின்றுட்டான்.
சரி. அப்போ அவருடைய விஷயம் என்னன்னா, அந்த